நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, தினமும் பத்து மணி நேரம் வேலை செய்கிறீங்க, ஆனால் உங்கள் பேங்க் பேலன்ஸ் மட்டும் மாறவே இல்லை, அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஹார்ட் ஒர்க் தான் ஒரே வழின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் நீங்கள் செய்கிற முதல் தவறு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெறும் கடின உழைப்பாளிகளுக்கு இங்கே இடம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் செய்கிற அதே வேலையை ஒரு ஏஐ ஒரு செகண்டில் முடிச்சிடும். நீங்கள் எட்டு மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு சாஃப்ட்வேர் ரொம்ப வேகமாக செய்யுது. அப்போ உங்கள் உழைப்பு முக்கியமா இல்லை உங்கள் திறமை முக்கியமா? இது வெறும் மோட்டிவேஷன் இல்லை, இது உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு கசப்பான உண்மை. இது மனத்தேடலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம முன்னோர்கள் சொன்ன சொல்லியிருப்பாங்க, உழைப்பே உயர்வு அப்படின்ட்டு. அது உண்மைதான். ஆனால் இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் உழைப்பு மட்டும் போதாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கல் தச்சன் பத்து நாள் உழைச்சி ஒரு சிலையை செய்கிறார். ஆனால் இன்றைக்கி ஒரு த்ரீ டி பிரிண்டர் அதை ஒரே மணி நேரத்தில் செய்யுது. இப்போது அந்த தச்சனோட கடின உழைப்புக்கு என்ன மரியாதை இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த த்ரீ டி பிரிண்டர் கலைக்கு மட்டும் மதிப்பு தர்றதில்லை, அது வேகத்துக்கு மதிப்பு தருது. நீங்கள் ஒரு கலைஞராக மட்டும் இருந்தால் போதாது, அந்த த்ரீ டி பிரிண்டரை விட மேலே சிந்திக்கிற ஒரு ஆற்றல் கொண்டவராக இருக்கணும். மிஷின் செய்ய முடியாத உணர்வை உங்கள் வேலையில் கொண்டு வரணும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோடைய ரகசியம். படிப்பு முக்கியம்தான், ஆனால் அந்த படிப்பை மட்டுமே நம்பிக்கிட்டு ஒரு சாதாரண வேலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது. அது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களை ஒதுக்கி தள்ளிடும். இந்த வருஷத்தில் உங்கள் முயற்சிக்கு பணம் கிடையாது, உங்கள் முடிவு, உங்கள் ரிசல்ட்டுக்கு தான் பணம். சரி, உலகம் மாறுதுன்னு தெரிஞ்சிருச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். முதல் விஷயம், வெறும் ஒரு வேலையாளாக இருக்காதீங்க, ஒரு ப்ராப்ளம் சால்வராக மாறுங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை செய்கிறவங்களை தேடுறதை விட சிக்கல்களை தீர்க்கிறவங்கள தான் தேடுது. உதாரணமாக ஒரு கம்பெனியில் பத்து பேர் செய்கிற வேலையை ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக உங்களால் ஒரு மணி நேரத்தில் முடிக்க முடியும் அப்படின்னா அந்த கம்பெனிக்கு நீங்கள் தான் ஹீரோ. ஒரு சின்ன டிப் என்னென்னா, உங்கள் இப்போ நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் என்ன துறையில் வேலை பார்த்தாலும் அதில் இருக்க லேட்டஸ்ட்டு டூல்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கிற வரைக்கும் அது கூடவே சேர்த்து ஏஐ இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. அந்த மிஷின் செய்ய முடியாத க்ரியேட்டிவான யோசனையை நீங்கள் அதுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள். ரெண்டாவது விஷயம் மல்டி ஸ்கில்லிங், அதாவது நிறைய திறமைகளை வளர்த்துக்கிறது. முன்னாடிலாம் ஒரே ஒரு வேலையை தெரிஞ்சால் வாழ்நாள் முழுக்க ஓட்டிடலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது முடியாது. இதுக்கு முன்னாடிலேருந்தே முடியாது தான், பட் இந்த வருஷத்தில் இன்னும் காம்படிஷன் ஜாஸ்தி. உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு அக்கௌண்டன்ட்னு வச்சிங்களேன், உங்களுக்கு டேட்டா அனாலிசிஸ் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு இன்னும் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்காமல் உங்களோட திறமைகளை விரிவுபடுத்துங்க. அதுதான் உங்களுக்கு உண்மையான இன்சூரன்ஸ். மூணாவது, உங்களுடைய டிஜிட்டல் முகம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் உங்கள் ரெசியூமை காட்டாதீங்க, உங்களோட லிங்க்டின் அக்கௌண்ட்டை காமிங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களோட போர்ட்ஃபோலியோஸை காமிங்க. நீங்கள் செய்கிற வேலையை வீடியோவாவோ இல்லை ஒரு ஆர்டிக்கலாவோ எழுதி இன்டர்நெட்டில் ஷேர் பண்ணுங்கள். உலகம் முழுக்க இருக்கிற வாய்ப்பு எல்லாமே உங்களை தேடி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. தூங்கும் போது கூட உங்களுக்காக வேலை செய்ய ஒரு டிஜிட்டலான ஒரு ஒரு அசெட், ஒரு சொத்தை உருவாக்குங்க. இன்றைக்கி இன்டர்நெட்டில் நம்ம திறமையை வெளிப்படுத்த எவ்வளவோ வந்துருச்சு, எல்லாமே ஃப்ரீ தான். ஏதாவது ஒன்றத்தை யூஸ் பண்ணிக்கோங்க.
நாலாவது விஷயம், கற்றுக்கிறத நிறுத்தாதீங்க. அதாவது அன்லேர்ன் அண்ட் ரீலேர்ன். நம்ம ஸ்கூலில் காலேஜ்லலாம் வந்துட்டு படித்த உடனே படிப்பு முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வருஷத்துலேருந்து இதுக்கு முன்னாடிலேருந்தே ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முக்கியமான ஒரு ஸ்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகமாக கற்றுக்கிறது. வாரத்துக்கு ஒரு புக்கு இல்லைனா ஒரு புது கோர்ஸ் கற்றுக்கோங்க. அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்கிறத நிறுத்தினா தான் புதுசாக படிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். மற்றவங்க மாற தயங்கும் போது நீங்கள் வேகமாக மாறினீங்கன்னா போட்டி இல்லாத இடத்துல நீங்கள் ராஜாவாக இருக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த தொழில்நுட்பங்கள்லாம் வந்துட்டு எவ்வளோ மாறினாலும் நேர்மை, நம்பகத்தன்மை இதெல்லாம் மாறவே மாறாது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களை நம்புற ஒரு கூட்டத்தை உருவாக்குங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு பணத்தையும் மதிப்பையும் தேடித்தரும். கடைசியாக ஒரு விஷயம், பயப்படாதீங்க. இந்த மாற்றம் எதுவுமே உங்களை அழிக்க வரல, உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்த தான் வந்திருக்கு. வெறும் உழைப்பாளியாக இருக்காதீங்க, புத்திசாலி உழைப்பாளியாக மாறுங்க. அதாவது ஸ்மார்ட் ஒர்க்கர். உங்களை நீங்களே செதுக்கிக்கோங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வெற்றியாளராக மாற தயார் அப்படின்னா இப்போவே கமெண்ட் செக்ஷனில் I am ready அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுத்துருந்தா நம்ம மனச்ச Mana Thedal ஃபேமிலி கூட வந்து சேருங்க. ஒன்றிணைந்து தேடுவோம், உயர்வோம். இது Mana Thedal. நான் Subhasri. All the best.